Sri Sankara TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி திங்கட்கிழமை. இன்றைய நாள் பிரதோஷம் மற்றும் சிவராத்திரி. ரொம்ப ஒரு அற்புதமான நாள். அதுவும் இந்த புரட்டாசி மாதத்தில் இன்றைக்கி பார்த்திங்கன்னா சந்திரன் சிம்ம ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். 12 ராசிகளுக்கும் என்ன மாதிரியான பலன்கள், அதை தொடர்ந்து நமக்கு என்ன கேள்வி என்பதை பார்க்கலாம். மேசராசி நேயர்களுக்கு சனி பகவான் லாபத்தில் இருக்கக்கூடிய நாளாக இருப்பதனால் இன்று அவர்கள் பங்கு சந்தையின் முதலீடுகளில் நீங்கள் நல்ல ஒரு உங்கள் கவனத்தை செலுத்தலாம். இன்று லாபங்கள் இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். புதிய வியாபார முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தரும். குழந்தைகளால் உங்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். 4ஆம் இடத்தில் சந்திரன் சூரியன் வீட்டில் இருப்பதும் சூரியன் கேத்துவுடன் இருப்பதும் சற்று நமக்கு நம்மளுடைய கூட பிறந்த சகோதர சகோதரிகளால் வாக்குவாதங்களோ அல்லது சின்ன சின்ன பிரச்சனைகளோ வரலாம். அதை பெருசாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டாம். இன்றைய நாள் பிரதோஷம் சிவராத்திரி. அவசியம் சிவபெருமான் ஆலயத்தில் வில்வார்ச்சனை செய்யவும். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கும். ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் இன்று அனைத்து விதமான நன்மைகளையும் செய்வார். திங்கட்கிழமை பிரதோஷம் மற்றும் சிவராத்திரி இருக்கக்கூடிய நாளில் நீங்கள் இன்று சிவன் ஆலய தரிசனம் சிறந்தது. ஆலயத்திற்கு நெய் தானம் செய்ய கிரகதோஷங்கள் தீரும். மிதுன ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் மிதுன ராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். சந்திரன் சிம்மராசியில் இருப்பதும் ராசியில் செவ்வாய் இருப்பதும் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். இன்று உங்கள் குழந்தைகளின் உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்துவது நல்லது. மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று பழைய பாக்கிகள் வசூல் செய்ய முயற்சிகள் செய்யலாம். வெற்றி கண்டிப்பாக உண்டு. பிரதோஷம் மற்றும் சிவராத்திரி காலகட்டத்தில் இன்றைய நாளில் நீங்கள் அன்னதானங்கள் செய்யும் பொழுது வெற்றி கிடைக்கும். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் 2ஆம் இடத்தில் குடும்பஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். அஷ்டம சனியினால் இருக்கக்கூடிய இந்த கடகராசி அன்பர்களுக்கு குறிப்பாக மன உளைச்சல்கள், கணவன் மனைவி பிரிவினை இது போன்ற பிரச்சனை இருப்பவர்கள் இன்றைய நாளில் நந்தி தேவருக்கு மாலை சாற்றி அர்ச்சனை செய்யலாம். சிவன் ஆலயத்தில் பச்சரிசி தானம் செய்வது இன்று உங்களுக்கு சந்திரனுக்கு உண்டான தோஷம் நிவர்த்தியாகும். சிம்மராசி நேயர்கள், இன்று ராசியில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் மனதில் சின்ன குழப்பங்களை கொடுக்கலாம். இன்று இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு காலை வேளையில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. சூரிய பகவான் கேத்துவுடன் இருப்பதும் புதனுடன் இருப்பதும் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன குறைகள் வந்தாலும் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. என்று பல மாதங்களாக இருந்து வந்த குடும்ப சண்டைகளும் மாறும். கன்னிராசி நேயர்கள், இன்றைய வெற்றி தரக்கூடிய நாளாக இருக்கும். கன்னிராசி நேயர்களுக்கு புதிய வியாபார முயற்சி வெற்றியை தரும். பாக்கியத்தில் குரு பகவான் இன்றைய நாளில் உங்களுக்கு தன லாபத்தை கொடுப்பார். பங்கு சந்தையின் முதலீடுகள் நன்மையை தரும். பிரதோஷம் மற்றும் சிவராத்திரியான இன்றைய நாளில் இந்த திங்கட்கிழமை அன்று சிவபெருமானை வழிபாடு செய்ய மனம் அமைதி அடையும்.
துலாம் ராசி நேயர்கள், இன்று சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த குழப்பங்கள் மாறும். இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் வெற்றிகள் உண்டு. இன்று நீங்கள் காலையில் எதிர்பாராத நண்பர்களின் சந்திப்பு நன்மையை தரும். இன்றைய நாள் உங்களுக்கு மாலை நேரத்தில் நல்ல செய்திகளும் வரலாம். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும். பல மாதங்களாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் மாறும். வழக்குகள் விசாரணைகளில் வெற்றிகள் கிடைக்கும். ராசிநாதன் செவ்வாய் உங்களுக்கு 8ஆம் இடத்துல இருப்பதனால் கணவன் மனைவி உறவில் சின்ன சின்ன மன கிளேசங்களும் மனக்குழப்பங்களும் இடம்பெற வாய்ப்புகள் உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. தனுசு ராசி நேயர்கள், இன்று தனுசு ராசி அன்பர்களுக்கு தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் மாறும். குரு பகவானின் சஞ்சாரம் 6ஆம் இடத்தில் இருப்பதனால் எப்பொழுதும் இன்றைய நாளில் உங்களுக்கு மனதில் ஒரு பய உணர்வு ஏற்படலாம். இந்த பய உணர்வு உங்களுடைய குடும்பத்தாரின் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இன்றைய நாளில் தனுசு ராசி அன்பர்கள் பிரதோஷ காலத்தில் சிவ வழிபாடும் மற்றும் அபிஷேகமும் செய்வது சிறப்பு. மகர ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். உத்ராடம் திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. அரிசியும் வெல்லமும் இன்று சிவபெருமான் ஆலயத்தில் இன்றைய நாளில் தானம் செய்வது நல்லது. பிரதோஷம் மற்றும் சிவராத்திரியான இன்றைய நாளில் மகர ராசி அன்பர்கள் பெருமாளையும் வணங்கி மற்றும் சிவனையும் வணங்கலாம். கும்பராசி அன்பர்கள், ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் சற்று மனக்குழப்பத்தை கொடுப்பார். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் 7ஆம் இடத்தில் இருப்பதனால் காதலர்களுக்கிடையே வாக்குவாதங்கள் வரலாம். சின்ன சின்ன பிரச்சனைகள் கணவன் மனைவி இடையே வரும் பொழுது குழப்பங்கள் நேரிடும். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் குடும்ப சண்டைகள் தீரும். பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. இன்றைய நாளில் விநாயகரை வழிபாடு செய்து சிவனையும் வழிபாடு செய்யலாம். மீனராசி நேயர்கள், பிரதோஷ கால வழிபாடுகளும் பிரதோஷ விரதமும் இருப்பது நல்லது. சோமவார பிரதோஷமான இன்று சிவராத்திரியில் சிவபெருமானின் வழிபாடு மற்றும் சந்திர தரிசனமும் செய்ய இவர்களுக்கு இன்றைய நாளில் நல்ல ஒரு மன நிம்மதி கிடைக்கும். மீனராசி நேயர்களுக்கு ஏற்கனவே சனி பகவான் 12ஆம் இடத்தில் இருப்பதனால் விரய செலவுகளை தவிர்க்க முடியாத ஒன்றாகும். மீனராசி நேயர்களுக்கு 3ஆம் இடத்தில் குரு பகவானும் 4ஆம் இடத்தில் செவ்வாயும் இருப்பது குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்களை கொடுக்கும் குழந்தைகளால். இந்த குழப்பங்கள் தீர இன்றைய நாளில் பச்சரிசி மற்றும் வெல்லம் தானம் செய்யலாம். திருமண யோகங்கள் ஒரு சிலருக்கு கைகூடும். இந்த புரட்டாசி மாதம் முடிந்த பின்பு இதை பற்றி யோசிப்பது சிறப்பு. இன்று மீனராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகளினுடைய மாற்றங்களும் மற்றும் கிரக தோஷங்களும் நீங்க சிவனுக்கு பாலபிஷேகம் செய்வது விசேஷம்.
12 ராசிகளுக்கு உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வி என்ன?
தோஷமுள்ள ஜாதகத்தை எவ்வாறு பொருத்த வேண்டும்? உதாரணம் சர்ப்பதோஷம், செவ்வாய் தோஷம்.
சில ஜாதகங்களில் வந்து இந்த 7ஆம் பாவம் கெட்டு போயிருக்கும், களத்திர தோஷம்னு சொல்லுவோம். ராகு கேது தோஷம் கூட பரவாயில்ல, செவ்வாய் தோஷம் கூட பரவாயில்ல. ஆனால் இந்த களத்திர தோஷம் ஒரு தாம்பத்தியத்தில் வந்து எப்படியா இருந்தாலும் த்வி களத்திர யோகம்னு சொல்லுவோம். 2 கல்யாணம் இருக்கும் ஜாதகங்களில், தவிர்க்கவே முடியாது. இதுக்கெல்லாம் ஏதாவது பரிகாரம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாது. அதை கர்மான்னு சொல்கிறது, தலையெழுத்து. நீ 2 கல்யாணம் பண்ணிக்கணும் தலையில் எழுதியிருந்தால் கண்டிப்பாக 2 கல்யாணம் உண்டு. இன்றைய காலகட்டத்தில் நிறைய பெற்றோர்கள் என்கிட்ட கேட்குறது, மேடம் நீங்கள் 2 கல்யாணம்னு சொல்கிறீங்களே, ஒரு லவ் அஃபேர் வந்து என் பொண்ணுக்கு விட்டு போயிடுத்து, இது அதில் சேருமான்னு கேட்பாங்க. அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. இன்றைய காலத்தில் லவ் அஃபேர் இல்லாமல் யாருமே இருக்க முடியாது. ஏன்னா இன்றைக்கி வேர்ல்டே வந்து ஒரு கார்ப்பரேட் வேர்ல்டாக தான் இருக்குது. ஒரு 4 பேரோட நம்ம பழகும்பொழுது ஒருத்தருக்கு பிடிச்சிருக்கும், ஒருத்தருக்கு பிடிக்காது, ப்ரப்போசல்ஸ் இருக்கும், கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு வேண்டான்னு விட்டுட்டு போயிடுவாங்க. ஸோ இன்றைக்கி நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் வந்து நம்மளோட மைண்ட் செட் எல்லாமே மாறி இருக்கும் பொழுது லவ் அஃபேர், இது லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜான்னு கேட்பாங்க. இதெல்லாம் இந்த காலத்தில் பார்க்கவே முடியாது. ஏன்னா ஒரு ஆஃபீஸில் ஒரு 100 பேர் வேலை செஞ்சால் 90 பேர் அதில் லவ் மேரேஜாக தான் இருக்குது. பாதி பேர் வீட்டுக்கு தெரிஞ்சு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, சில பேர் வீட்டுக்கு தெரியாமல் கல்யாணம் பண்ணி குழந்தை வந்து சொல்லாமல் 10 வருஷம் கழித்து குழந்தைய கூட்டிகிட்டு வராங்க. இன்றைக்கி நான் சொல்கிற விஷயம் நிறைய பேருக்கு ஆச்சரியமாக கூட இருக்கலாம். பெற்றோர்கள் வந்து ஃபாரினில் இருக்கிற பையன்ட்டெல்லாம் கல்யாணம் பண்ணு கல்யாணம் பண்ணால் வேண்டாம் வேண்டாம்னு சொல்கிறது பார்த்தா அங்கே கல்யாணம் பண்ணி குடும்பமே பண்ணி 2 பசங்களே இருக்குது. குழந்தைங்கள்ட்ட சொல்லி கூப்பிட்டு வராங்க, தாத்தா பாட்டியை பாரு அப்படின்ட்டுன்னு. ஸோ பெற்றோர்கள் பிள்ளையை பார்க்கறதுக்கு பதிலாக பிள்ளை குடும்பத்தை பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் தான் இன்றைக்கி நிறையா இருக்குது. ஸோ இன்றைய காலகட்டத்தில் கல்யாண விஷயத்தில் நம்ம பொருத்தங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது அதை மினிமைஸ் பண்ணிக்கிறது நல்லது. எல்லா விஷயத்தையும் நான் பார்க்குறேன். எந்த ஒரு ஜாதகத்துலேயுமே தோஷம் இல்லாமல் இருக்கவே இருக்காது. தோஷத்தோடு தான் ஜாதகங்கள் இருக்கும். அண்ட் இந்த மாதிரி நான் சொல்கிறேன் இல்லையா, த்வி கலத்திர யோகம், 2 திருமணங்கள் நடக்கக்கூடிய ஜாதகங்களுக்கு வந்து சில சமயத்தில் பரிகாரங்கள் பண்ணும்போது பலிக்கும், சிலருக்கு பலிக்காமல் கூட போகலாம். அதனால் இது நல்ல விஷயம் தெரிஞ்சவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு ஜாதகங்களில் இது சுத்த ஜாதகம்னு சொல்லுவாங்க, அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. இதெல்லாம் நம்மளுடைய மனசுக்கு. இப்போ இந்த டயபெட்டிஸில் வந்து 6 இருந்தால் பரவாயில்ல, 8 இருந்தால் ரொம்பன்னு. 6க்கும் 8க்கும் 2 தான். பட் அவங்க அந்த 6ல் இருக்கிறவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க, 8ல் இருக்கிறவங்க நல்லா இருப்பாங்க, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ it depends நம்மளுடைய உடம்பு எப்படி அப்படிங்கிறது. திருமணத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கும் அது வந்து ஒரு கேம்பிளிங் மாதிரி தான். விட்டு கொடுத்து போகிறோம், நல்லா நம்மளுடைய மனசுக்கு ஒத்து போகிறோம் அப்படின்னு சொன்னால் கூட நிறைய பேருடைய லைஃப்பில் வந்து அது ஒரு ஃபெயிலியராகத்தான் போகுது. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஒரு வாரத்தின் ஆரம்பம், ஒரு மாதத்தின் கடைசி இன்றைய நாள். அனைவருக்கும் சிவபெருமானின் அருளோடு இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.